ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive registered அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு பிக் அப்டேட் தான். ஆக்டர் இர்ஃபான் அவர்கள் நியூ சீரியலில் ஹீரோவாக ஆக்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த அப்டேட் வந்து இன்னைக்கு குளோபல் வில்லேஜர்ஸ் ரிலேட்டடாக ஒரு பிக்சர் வந்து ஷேர் ஆகி இருந்துச்சு ஆக்டர் இர்ஃபான் கூட. ஸோ அது ரிலேட்டடாக நிறைய அப்டேட்ஸ்லாம் கேதர் பண்ணும்போது அப்போ தான் எனக்குமே தெரிய வந்துச்சு இவங்க வந்து நியூ சீரியலில் ஆக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி. நான் கூட ஃபர்ஸ்ட் வந்துட்டு maybe Global Villagers one more new serial produce பண்ணுறாங்க இல்லையா பிரவீன் பென்னட் சார் டைரக்ஷனில், ஸோ அதில் தான் ஹீரோவாக வரப்போகிறாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் கிடையாது. இந்த முறை ஃபர்ஸ்ட் டைமாக ஜீ தமிழ்குள்ளே என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. எஸ், ஜீ தமிழோடைய அப்கமிங் நியூ சீரியலோடைய ஹீரோவாக தான் ஆக்டர் இர்ஃபான் களமிறங்கி இருக்காங்க. I think first time ஜீன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் கனா காணும் காலங்கள், அப்புறம் வந்துட்டு சரவணன் மீனாட்சி போன்ற சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சில மூவியுமே பண்ணியிருக்காங்க. இல்லை பட்டாளம் மூவி மறக்கவே முடியாத மூவி, நம்ம சைல்ட்ஹுட் ஸ்கூல் டைம் ஃபேவரட் மூவியாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து கனா காணும் காலங்கள் வெப் சீரிஸ்லையுமே வந்து இவங்க ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதுலேயுமே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நிறைய கேர்ள் ஃபேன்ஸ் இருக்காங்க. நிறைய பேருடைய க்ரஷ் லிஸ்ட்டில் வந்து இர்ஃபான் இருப்பாங்க. நான் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் இவருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்திருக்காங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் டெலிவிஷனில் ஒரு பெரிய கம்பேக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிவீல் பண்ணுவாங்க. ஜீ தமிழோடைய நியூ சீரியல் அப்படின்னு சொல்லும் போது இப்போ மாங் ஸ்டுடியோஸ் ரிலேட்டடாக அப்டேட் கொடுத்துருந்தேன். அவங்களுடைய நியூ சீரியலோடைய காஸ்டிங்குமே போயிட்டு இருக்கு. ஈவன் மான்யா தான் வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த சீரியல் ஹீரோவா இல்லை வேறு ஏதாவது நியூ சீரியலா அப்படின்ற அப்டேட் வந்து நான் சூன் கேதர் பண்ணிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ யாரெல்லாம் ஆக்டர் இர்ஃபான் அவர்களுடைய கம்பேக்காக ஈகரா வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. And நம்ம சார்பாக ஆக்டர் இர்ஃபான் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.